أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذوا من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. وقال تعالى: كي لا يكون دولة بين الأغنياء منكم. قال نبينا صلى الله عليه وسلم: الصدقة تمنع موت السوء، صدقة السر تطفئ غضب الرب، وصدقة العلانية جنة من النار، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களை புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவில் ஒன்று கூட்டியுள்ளான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய ஹயாத்தில் பரக்கத் செய்வானாக. நம்முடைய நோன்புகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அடியானுடைய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் நாம் இரண்டாவது பத்தில் மக்ஃபிரத்துடைய பத்தில் இருக்கின்றோம். ரஹ்மத்துடைய பத்து முதல் பத்து நம்மை விட்டு சென்று விட்டது. இரண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்தாக இருக்கிறது. பதிமூணாவது நோன்பில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நம்மை தூய்மையானவர்களாக ஆக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் என்னும் மாளிகை ஐந்து தூண்கள் மீது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
நிச்சயமாக வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அடியாராகவும் இருக்கின்றார்கள் என்பதை கொண்டு முதல் தூண். இப்ப இகாமி ஸலா, இரண்டாவது தூண் தொழுகை நிலைநாட்டுதல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லீமும் கடமையான பாலிகான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அவருடைய இறுதி மூச்சு இருக்கின்ற வரைக்கும் அன்றாடம் ஐங்கால தொழுகையை நேமமாக நிறைவேற்றி வருவது கடமையாக இருக்கிறது. வயீதாயி ஜக்காதி, அதே மாதிரி ஜக்காத், செல்வந்தர்கள் தங்களுடைய ஜக்காத்தை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். வல் ஹஜ்ஜி, நாலாவதாக செல்வந்தர்கள் உடலாலும் பொருளாலும் சக்தி பெற்றவர்கள் ஹயாத்தில் ஒரு தடவை புனித ஹஜ் மக்கா மதீனாவுக்கு சென்று வருவது, ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவது. ஐந்தாவதாக ஒரு சோம ரமலான், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நோன்பு நோற்பது, பிறையை பார்த்து நோன்பு நோற்பது, ஷவ்வாலுடைய பிறையை பார்த்து நோன்பை முடிப்பது. ஆக ஒரு மாத காலம் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானை ரமலானில் பகல் காலங்களில் ஃபஜ்ரிலிருந்து மகரிபு வரைக்கும் நாம் உண்ணாமல் குடிக்காமல் மனோ இச்சை கொள்ளாமல் பரதான இந்த நோன்பை நோற்பது ஒவ்வொரு முஸ்லீமும் மீது கட்டாய கடமை, சிலரை தவிர. ஃபமன்கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் அய்யாமின் உஹர். யார் இந்த மாதத்தில் கடுமையான நோய் நோய்க்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் அவர்களும் நீண்ட பயணத்தில் உள்ளவர்களை தவிர மற்றவர்கள் மீது கடமை. அந்த விடுபட்டு போன அந்த நோயாளிகளும் பயணிகளும் மற்ற மாதங்களில் அதை எடுத்து வைத்து விட வேண்டும், அல்லாஹ் செய்து விட வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஐம்பெரும் கடமைகள் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள். முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு. நம்ம வரிசை பிரகாரம் சொல்றது கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். ஆனா ஹதீஸின் பிரகாரம் கலிமா, தொழுகை, ஜக்காத்து, ஹஜ், ரமலான் என்று ஹதீஸ் வருகின்றது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு மத்தியில் ஜக்காத்துடைய கடமையை பற்றி பேச முன்வந்துள்ளேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வந்தர்களாகிய பணக்காரர்கள் தங்களுடைய நிசாபு செல்வத்தினுடைய ஒரு எல்லை இருக்கிறது. தங்கமாக இருந்தால் எண்பத்தி ஏழு கிராம் தங்கம், பத்தே முக்கால் சவரம் அந்த நகை ஒரு இடத்து ஒரு இடத்தில் இருந்தால், அல்லது அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளி இருந்தால் அவர்கள் மீது ஜக்காத்து கடமை. தங்கத்துடைய ரேட்டு அதிகம். இன்றைய நிலவரப்படி இன்றைக்கு ப மார்ச் பதினாலு ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. ஒரு பவுன் எட்டு கிராம் அறுபத்தஞ்சாயிரத்தி எண்பத் எட்நூத்தி நாற்பது ரூபா. அந்த அடிப்படையில் எண்பத்தி ஏழு கிராம் என்பது ஏழு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதனுடைய ஜக்காத் பதினெட்டாயிரத்தி மூணு ரூபா. இதுதான் நிசாவுடைய அளவு. எண்பத்தி ஏழு கிராம் அதனுடைய தொகை தங்கத்தால் ஏழு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி முப்ப இருபத்தஞ்சு ரூபா இருந்தால் இது வந்து ஆரம்பம். இந்த ஆரம்ப தொகை இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னா இன்றுல இருந்து அடுத்த வருஷம் ரமலான் பிறை பதினாலு பதிமூணு வரைக்கும் அவரிடத்தில் இந்த இந்த தொகை இருக்கணும். அந்த இருக்கக்கூடிய தொகையுடன், அதாவது பத்தே முக்கால் பதினோரு பவுன் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. இந்த ரம்ஜான்ல இருந்து அடுத்த ரம்ஜான் வரைக்கும் இருக்குது. அதோட சரி, இதுதான் வந்து ஒரு வருஷம் கணக்கு. ஒரு வருஷம் பூர்த்தியா இருக்கணும். இதுக்கு மேல இடையில ஒரு ஆறு பவுன் வாங்குனீங்க, ஒன்பது பவுன் வாங்குனீங்கன்னு சொன்னா அந்த பதினொன்னோட அந்த ஒன்பது சேர்த்து, ஏன்னா ஆறு மாசம் கழிச்சுட்டே வாங்கியிருப்பீங்க. ஆனா அதுக்கும் சேர்த்து என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். அந்த ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க அடிப்படை, அந்த அடிப்படையான அந்த நிசாபுக்கு தான் ஒரு வருஷம் பூர்த்தியா இருக்கணும். அதுக்கு இடையில எவ்வளோ வருதோ அத்தனையும் சேர்த்து அந்த வருஷத்தினுடைய அந்த வருஷம் முடிஞ்ச உடனே அந்த மொத்தத்தையும் சேர்த்து என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். இதுதான் ஜக்காத்துடைய கணக்கு தங்கம். ஆனால் ஃபத்வாவின் அடிப்படையில் அறுபத்தி ஏழு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியில் உங்களுக்கு வந்து ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா இன்றைய கணக்கு. அறுநூத்தி பன்னெண்டுங்கிறது அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூறுவா. இதனுடைய ஜக்காத்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ரூபா. இதுதான் வந்து ஆரம்பம். இந்த அறுபத்தி எட்டாயிரம் ரூபா உள்ள வெள்ளியோ அல்லது பணமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அதாவது அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கணக்கு. இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா ஒரு வருடத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த ஆரம்பமான காசு ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு இடையில வந்து ஒரு நாற்பதாயிரம் சேர்ந்துச்சு, ஒரு முப்பதாயிரம் சேர்ந்துச்சுன்னா ஒரு லட்சம் ஆகுன்னு சொன்னால் அந்த ஒரு லட்சத்துக்கு நீங்கள் மொத்தமாக சேர்த்து என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். இடையில வந்ததுக்கு இடையில இருந்து அந்த இடம் வரைக்கும் போகக்கூடாது. இந்த எழுபதனாயிரம் இந்த மா ரம்ஜான்ல இருந்துச்சு, அடுத்த ரம்ஜான் வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுக்கு இடையில ஒரு முப்பதாயிரம் சேர்ந்தா அந்த ஒரு முப்பதுக்கு எழுபது சேர்த்து ஒரு லட்சத்துக்கு சேர்த்து என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும்.
ஆக அந்த அடிப்படையில் இதுதான் அளவுகோல், நிசாபு, ஜக்காத்தினுடைய எல்லை. இந்த எல்லை வந்து விட்டால், ஒரு வருஷம் கடந்து விட்டால் நம்முடைய தேவைகள் போக, கடன்கள் போக, இந்த நிசாவை யார் அடைந்திருக்கின்றார்களோ அவர்கள் ஒட்டுமொத்த அந்த பணத்துக்கோ வெள்ளிக்கோ என்ன செய்யணும், ஜ ஜக்காத்து கொடுக்கணும். நகையாக இருந்தால் நாற்பது பவுன், நாற்பதில் நாற்பதில் ஒரு பவுன் ஜக்காத்து கொடுக்கணும். நூறு பவுன் இருந்தால் ரெண்டரை ரெண்டரை சவரம் ஜக்காத்து கொடுக்கணும். அந்த மாதிரி பணத்தால் ஒரு லட்சம் இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜக்காத்து கொடுக்கணும். இது வந்து அடிப்படையான விஷயங்கள். அடுத்து வந்து எதில் வந்து ஜக்காத்து கடமையானு சொன்னால், முதல்ல வந்து தங்கம், வெள்ளி, இந்த ரெண்டுக்கு வழக்கம் சொல்லிட்டோம். அடுத்து ரெண்டாவது மூணாவது பணம், வெள்ளிக்கு சமமான பணம். அதே மாதிரி வியாபார பொருள்கள், ஒரு வருஷம் ஃபுல்லாக வியாபாரம் செஞ்சீங்க, அந்த வியாபார சரக்குக்கு என்ன செய்யறது, கணக்கு பார்த்து கொடுக்கறது. ஏன்னா வந்து வியாபாரம் இப்போ மார்க்கெட் இருக்குது, எவ்வளோ வரும்னு போ சொல்ல முடியாது. அந்த இருக்கிற சரக்குகள் எவ்வளோ இருக்குதோ அந்த சரக்கு கணக்கு வச்சு என்ன செய்யணும், கொடுக்கணும். அது மாதிரி கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம், இதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. ஒட்டகமாக இருந்தால் அஞ்சு ஒட்டகத்துக்கு மேலே உள்ள ஒட்டகங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதே மாதிரி ஆடுக்கு கணக்கு இருக்குது, மாடுக்கும் கணக்கு இருக்குது. அதே மாதிரி தானியங்கள், விவசாயம், வானம் பார்த்த பூமி, அதாவது மழை பெஞ்சு விவசாயம் விளைஞ்சுன்னு சொன்னால் அதுக்கு பத்து பத்துல ஒரு மடங்கு. நம்ம மோட்டர் தண்ணி செலவு பண்ணி விவசாயம் தான் இருபதுல ஒன்று. இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. காய்கறிகள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் கொடுத்த தங்கமோ வெள்ளியோ பணமோ கால்நடையோ அல்லது காய்கறியோ நம்மளுக்கு என்னென்ன பொருள்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறானோ நம்முடைய தேவைகள் போக கடன்கள் போக மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த பொருள்களிலிருந்து நாம் ஜகாத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பது, அவங்களுடைய ஏழ்மையை போக்குவது, அது ஒரு காரணம். இந்த ஜக்காத்து கொடுக்கறதுனால நம்முடைய பாவங்கள், உடலால் உண்டான பாவங்கள் மன்னிக்கப்படுது. உள்ளத்தால் அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துறான், உள்ளத்தையும் சுத்தப்படுத்துறான், உடலையும் சுத்தப்படுத்துகின்றான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், ஹுது மின் அம்வாலிஹிம், நபியே நாயகமே அவருடைய பொருளிலிருந்து நீ எடுப்பீராக, சதகத்தன் தர்மமாக சதகாவை எடுத்து, துத்தஹிருஹும் அவர்களை அவருடைய உடலை பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துவீராக, ஜக்கீஹிம் பிஹா மேலும் அந்த சதக்காவை கொண்டு அவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவீராக, வசல்லி அலைஹிம் மேலும் அவர்கள் மீது நீர் துவா செய்வீராக, இன்ன சலாதக உம்முடைய நிச்சயமாக உம்முடைய துவா சக்கனும் லஹும் அவர்களுக்கு அமைதியை ஏற்படுத்தும். வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் தான் அவன் கேட்கக்கூடியவனாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லிக்கிறான். ஆக இஸ்லாமிய நாடாக இருந்தால் என்ன செய்யும்? பைத்துல் மால் ஏற்பாடு செஞ்சு அந்த பைத்து செல்வந்தர் இடத்துல ஜக்காத்தை வசூல் செய்து அது ஒட்டுமொத்தமாக வைத்து அந்த செல்வத்திலிருந்து யார் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கணும் என்ற விதிமுறைகளை அல்லாஹ் யாருக்கு கொடுக்க முடியாது சொல்லியிருக்கிறானோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அது ஒரு ஒரு எட்டு நபர்கள் அல்லாஹ் சொல்றான். சூரா அத்-தௌபா வருது இந்த ஆயத்து ஒன்பது அறுபதாவது வசனம். மேலே சொன்ன வசனம் வந்து அதுவும் தௌபாவில் வருது நூற்றி மூணாவது வசனம். ஆக யாராருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லும்போது இன்னமா சதகாத்தில் லில் ஃபுகராயி, நிச்சயமாக சதக்காக்கள், இந்த இடத்துல ஜகாத்து, ஜகாத்துகள் லில் ஃபுகராயி வறுமையில் உள்ள ஒன்றுமில்லாத வறியவர்களுக்கும், வல் மசாக்கின் போதிய வசதி அற்றவர்களுக்கும். ரெண்டு பேருமே ஃபக்கீர் தான். ஃபக்கீர்னு சொன்னா ஒண்ணுமே இல்லாதவர், மிஸ்கின்னா கொஞ்சம் வந்து ஒரு வீடு இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு உணவு இருக்காது. இந்த மாதிரி உள்ளவர்த்த மிஸ்கின். வல் ஆமினீன அலைஹா, அந்த ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர்களுக்கு ஜக்காத்து பணம் கொடுக்கலாம். ஆனால் அவங்க வசதி உள்ளவங்களா இருந்தான்னு சொன்னால் அவங்களுடைய போக்குவரத்தை நியத்து வச்சு அதை அரசாங்கம் என்ன செய்யும், அவங்களுடைய பெட்ரோல் செலவுக்கான காசு கொடுக்கும். அவங்க வசதி இல்லாவிட்டால் அவங்களுக்கு ஜக்காத்து எவ்வளோ நாள் கொடுக்கலாம். வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், மேலும் அவருடைய உள்ளங்கள் நேசிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, அதாவது இஸ்லாத்தில் வந்த நோ முஸ்லிம்களுக்காக வேண்டி அவங்க நம்முடைய இஸ்லாத்தில் அவர் பற்றுதலாக இருக்க வேண்டும், குறை வந்து விடக்கூடாது, அவருடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக வேண்டி அவர்களுக்கு இஸ்லாத்தில் வந்த அந்த நோ முஸ்லிம்களுக்கு உங்களுடைய ஜக்காத்தை கொடுங்கள். ஒஃபிர் ரிகாபி, அடுத்து அடிமைகள், எஜமானால் முக்காத்தவுன்னு சொல்லுவாங்க, எழுதப்பட்ட அடிமை, அதாவது உன்னை விடுதலை செய்கிறேன், நீ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நான் கொடுத்துட்டேன்னு சொன்னால் உன்னை விடுதலை செஞ்சுறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துருப்பார் எஜமான். அந்த மாதிரி அடிமைகள் உரிமையாவதற்காக வேண்டி ஜக்காத்தை அவர்கள் கொடுப்பது. வல் வாரிமீன, மேலும் வல் வாரிமீன கடன்பட்டவர்கள் அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுப்பது. ஏழைகளுக்கு கொடுப்பது ஒரு விஷயம், கடனாளிகள் கொடுப்பது இன்னொரு விஷயம். ஏன்னா கடனாளிகள் தான் வந்து வியாபாரத்துக்கு எதுக்காகவே வந்து என்ன செய்யும், கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து பிச்சைக்காரங்க, ஏழ்மை கிடையாது. ஆனால் அந்த கடன் அடைக்க முடியாம அவங்க தத்தளிச்சுட்டு இருப்பாங்க. ஏழைகளாவது எங்கேயாவது போய் எப்படியாவது என்ன செஞ்சிருவாங்க, யாசிச்சு அவங்க இருந்தாலும் இல்லாட்டாலும் போதுமாக்கிடுவாங்க. அந்த நிலையில உள்ளவங்க தான் அந்த ஏழ்மைங்கிறது. கடனாளிகள் அப்படி அல்ல, கடன் வாங்கியிருப்பாரு, அடைக்க முடியாம தத்தளிச்சிருப்பாரு, அதுக்கான யாசனம் செய்ய மாட்டார். கடன் மற்றவர்களை தெரிஞ்சு அவர்களுக்கு நான் கொடுத்து உதவி செய்வேன்.
ஏன்னா கடனாளிகள் தான் அதிகமாக வந்து உயிரை நீக்கிறாங்க. தற்கொலை காரணமாகிறதெல்லாம் கடனாளிகள் தான். விவசாய கடன், அந்த கடன், இந்த கடன் சொல்லிட்டு கடன் அடைக்க முடியாமல், கடன் யார்கிட்ட வாங்கினாங்களோட தொல்லை தாங்க முடியாமல் என்னடான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க உயிரை மாய்ப்பதற்கு முன் வந்துடுறாங்க. ஆகையினால அந்த மாதிரி கடனாளிகளுக்கு கொடுப்பது ஜக்காத் கொடுப்பது கடமை. வஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய துலபாக்களுக்கு, மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள், ஓதக்கூடிய மாணவர்கள், இந்த மாதிரி எத்தீமான பிள்ளைகள், குமராளிகள், இவங்க ஏழை எளிய மக்களுக்கு இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடிய மதரசாவில் இருக்கக்கூடியவங்க, பள்ளியில் இருக்கக்கூடியவங்க, அது தேவையுள்ளவங்களா இருந்தால் கொடுக்கணும். பள்ளியில் உள்ள இமாமுக்குன்னு இமாம் வசதி இருந்தால் அவருக்கு தேவையில்லை, வசதி இல்லாவிட்டால் கொடுக்கலாம். அது மாதிரி முஅத்தின் யார் யார் பள்ளியில் இருக்கிறாங்களோ அவங்களோட வசதி இருந்து அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யலாம், சொல்லி கொடுக்கலாம். இது ஜக்காத்துடைய தொகை அப்படின்னு சொன்னால் அவங்களும் சொந்தக்காரங்க யாராக இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க. அவருக்கு தேவையில்லாட்ட கூட, ஏன்னா இமாமுக்கு தேவையில்லாட்ட கூட அவங்கள சொந்த பந்தங்களும் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவரை நாடி எத்தனையோ பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு பெரிய உதவி தான். நீங்கள் இப்போ ஜக்காத்துன்னு சொன்னால் அவங்களுக்கு ஜக்காத்தை கொஞ்சம் சேர்த்துலாம். வஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடிய மக்கள். வபினி சபீல், எட்டாவது அல்லாஹ் சொல்லியிருந்தான் வழிபோக்கர்கள். ஊர்ல வசதியா இருப்பார், ஆனா இடையில மாட்டிக்கிட்டார். ஏன்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். அந்த நேரத்துல வந்து சஃபர்ல இருக்கும்போது அவர்கள் பணம் காசு அவங்களுக்கு கிடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்போ எல்லாம் வசதி இருந்துச்சு, எல்லாம் ஜிபே அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கங்கேயும் பேங்க் எல்லாம் என்ன செஞ்சுறாங்க, எல்லாம் எல்லாம் எல்லாமே வந்து ஜிபேலேயே போட்டு எல்லாம் என்ன வாங்கினாலும் அங்கங்கே ஜிபே வச்சுருக்கிறாங்க. டக்குன்னு இந்த போனை விட்டுட்டு வந்தாருன்னா என்ன செய்யறது, கடைசியில் அவர் கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி வழிபோக்கர்களுக்கு கொடுப்பது ஃபரீலத்தம் மினல்லாஹ், அல்லாஹ் சொல்லினா இதெல்லாம் கடமை, இவர்களுக்கெல்லாம் கொடுப்பது ஃபர்லாக இருக்கிறது. வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் தான் அறிந்தவன், அவன் ஞானமிக்கவனாக இருக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, செல்வந்தர்கள் அவர்கள் அந்த செல்வத்தினுடைய நிசாபை அடைந்தவர்கள், எந்தெந்த பொருளை செல்வம் அது எவ்வளவு காலத்துக்கு இருந்தால் அந்த பொருளை ஜகாத்து கடமையாகின்றது, பிறகு யார் யாருக்கு கொடுக்க வேண்டியது என்ற விஷயங்களெல்லாம் சொல்லப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் சொல்லினா கைலா யக்கூன தூரத்தை பைனல் அக்னியாய் மின்கும், செல்வந்தர்களுக்கு மத்தியிலேயே அந்த செல்வம் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காம அதை ஏழை இந்த எட்டு பேரும் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த செல்வம் எல்லோருக்கும் போய் சேரும். எல்லோருடைய வாழ்க்கையினுடைய வறுமைகள் நீங்கும், தேவைகள் பூர்த்தியாகும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம செல்வந்தர்களாம் வந்து பணத்தை வச்சுக்கிட்டே இருந்தா உலகத்துல கடல் எப்படி பாருங்க, கடலும் பூமியும் சேர்ந்து நூறு மடங்கு, அதுல எழுபத்தி ஆறு மடங்கு கடலாம், இருபத்தி நாலு மடங்குனா பூமி. அதே மாதிரி இருபத்தி நாலு மடங்கு செல்வந்தர்கள், மிச்சம் எழுபத்தி ஆறு மடங்கு ஏழைகள் இருக்கிறாங்க. சரியான முறையில் செல்வந்தர்கள் கணக்கிட்டு தங்களுடைய செல்வத்தை ஏழைகள் கொடுத்தால் இன்று ஒரு ஏழை கூட இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு கொலை கொள்ளை எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வறுமையின் காரணமாக அல்லது பேராசையின் காரணமாக. ஒரு வறுமையை போக்குறதுக்காக என்ன செய்யறது, கொள்ளையடிக்கலாம், அல்லது பேராசை பாவத்தை செய்வதற்காக வேண்டி கொள்ளையடிக்கலாம். ஆக இந்த மாதிரியெல்லாம் நடப்பதற்கு காரணம் அவர்களிடத்துண்டான வறுமைதான். ஆக அல்லாஹ் சொல்லியிருந்தான், வலா மனஅ கௌமுன் ஸகாத இல்லா ஹபஸல்லாஹு அன்ஹும் கதர். எந்த சமுதாயம் ஜகாத்தை தடுத்து கொண்டதோ அந்த சமுதாயத்தின் மீது மழை பொழிவதை அல்லாஹ் தடுத்து நிறுத்தி விடுகின்றான். ஜகாத்தை கொடுக்காவிட்டால் மழை பெய்யாது. ஆனால் இன்னைக்கு எல்லாம் மழை பெய்யுது, ஆனால் பெய்யுது அளவுக்கு மீறி சில இடங்கள்ல பெஞ்சு விவசாய நிலங்களை பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை அது அழித்து விடுகிறது. சல்லல்லாஹு சொல்றாங்க, உங்களுக்கு மழை பெய்யாமல் வறுமை வருவதை விட, பஞ்சம் ஏற்படுவதை விட, மழை அதிகமாக அளவுக்கு மீறி பேஞ்சு உங்களுக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்தல, இருக்கிற காசெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணி கடைசியில் எதுவுமே நமக்கு வராம எல்லாம் அழிஞ்சு போகுது, அது மிகப்பெரிய பஞ்சம், மிகப்பெரிய இழப்பு என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எதன் காரணமாக? ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றாத காரணமாக. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லினான், வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி ஹுவ கைரல் லஹும் பல் ஹுவ ஷர்ருல் லஹும் சயுதவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா. நீங்கள் அவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம், எத்தகையவர்கள், யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி, தன்னுடைய அருளால் அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை வழங்கியிருக்கின்றானே, அவர்கள் கஞ்சத்தனம் செய்வதன் மூலமாக செய்வதன் மூலமாக ஹுவ கைரல் அவர்களுக்கு நன்மை என்று அவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான், கொடுக்கப்பட்ட செல்வத்தை பரவாயில்ல, அல்லாஹ் அவனுக்கு செல்வத்தை கொடுக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் கஞ்சத்தனம் செய்து கொண்டு செல்வத்தை நமக்கு கிடைக்கப்பட்டது நன்மை என்பதாக கருதி கொண்டு கருதி கொள்ள வேண்டாம். பல்ஹுவ ஷர்ருல் லஹும், மாறாக அவர்களுக்கு அதுவே பெரிய தீமையாக ஆகிவிடும். சயுத்தவ்வகூன மா பஹிலு பிஹி யௌமல் கியாமா, நாளை மறுமையில் எதனை கொண்டு அவர்கள் பகில் கஞ்சத்தனம் செய்தார்களோ அந்த பொருளெல்லாம் அவர்களுடைய கழுத்தில் மாலையாக சுமக்கும்படியாக ஒரு அரிகண்டமாக போடப்படும் என்று அல்லாஹ் சொல்றான். அரிகண்டம் என்னது? பெரிய மலைப்பாம்பு. அது அதை பற்றி சொல்லவா சொல்றாங்க, மன் ஆத்தாஹுல்லா மாலன் வலம் யாத்தி ஜகாத்தஹு, அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை கொடுத்து அதன் மூலமாக ஜகாத்து கொடுக்கவில்லையோ, முஹ்சிலஹு மாலுஹு யௌமல் கியாமா ஷுஜாஅன், அவருக்கு அந்த பொருள்கள் எல்லாம் கியாமத்து நாளில் ஒரு பெரிய பாம்பாக ஆகிவிடும். அக்ரலஹு ஜபீபத்தானி, அதற்கு இரண்டு கண்கள் இருக்கும். யுத்தவஹு யௌமல் கியாமத்தி, அது கியாமத்து நாளில் அவர் மீது போடப்படும். சும்மா யஹுது பில் ஹிஸ்மத்தைஹி சும்மா யகூலான மாலுக்கான கன்சுக, அந்த கருநாகம் அந்த பாம்பாகப்பட்டது அவரை நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய கன்சு பொக்கிஷம் என்பார் சொல்லி சொல்லி அவனை கொட்டும் கொத்தும். இதன் மூலமாக எழுபது முழங்கள் பூமிக்கு அடியில் சிதறி ஓடுவான். பிறகு மீண்டும் ஒன்று சேர்க்கப்படும், மீண்டும் கொத்தும். இப்படி கியாமத்து நாள் வரைக்கும் யார் தங்களுடைய பொருளை சேகரித்து ஜக்காத்து கொடுக்காமல் இருந்தார்களோ அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பாம்பு சாட்டப்பட்டு வேதனை செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஸ்ஸதகத்து, நாம் செய்யக்கூடிய ஜகாத்து கட்டாய கடமை, அதே மீறி சதக்கா செய்யறது, தானம் தர்மம் செய்யறது. நம்ம வந்து கஞ்சிக்கெல்லாம் வந்து ஜக்காத்து பணத்தை கொடுத்துடாதீங்க. கஞ்சிக்கு ஜக்காத்து பணத்தை கொடுத்தா செல்லாது. ஜக்காத்துங்கிறது இந்த சொல்லப்பட்ட எட்டு நபர்கள், மிஸ்கின்கள், ஃபுக்ராக்கள், கடனாளிகள், ஏன்னா நோ முஸ்லீம்கள், ஃபீ சபீல் அல்லாஹ்வுடைய பார்வை உள்ளவங்க, வழிபோக்கர்கள், இந்த மாதிரி உள்ளவங்க தான் கொடுக்கணும். இதை விட்டுட்டு கஞ்சிக்கும் கொடுத்தேன், பள்ளியாச கட்டடத்துக்கு கொடுத்தேன், மதரசா கட்டடத்துக்கு கொடுத்தேன்னா இதெல்லாம் ஜக்காத்தில் நிறைவேறாது. மதரசா ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கான மதரசாவுடைய அந்த உணவுக்காண்டி, உடைக்காண்டி, மருத்துவ செலவுக்காண்டி கொடுக்கணும். இதெல்லாமல் பில்டிங் கட்டுறதுக்காண்டி கொடுத்தோம்னா ஜக்காத்து நிறைவேறாது. இதெல்லாம் சதக்காவில் செய்யணும். மம்மனா மசிதன் லில்லாஹி பனல்லாஹு ஃபில் ஜன்னா பைத்தன் பில் ஃபில் ஜன்னா, யார் அல்லாஹ்வுடைய பள்ளியை கட்டுவதற்காக வேண்டி உதவி செய்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி கொடுக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல ஒரு குருவியினுடைய கூண்டு அளவுக்கு ஒரு பணத்தை கொடுத்தாலும் அவருக்கும் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கிடைக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஜகாத்தை முறையாக கணக்கிட்டு கரெக்டாக வருஷம் வருஷம் அதை கொடுத்தோம்னு சொன்னால் நம்முடைய பொருள்கள் பாதுகாக்கப்படும். இல்லைன்னு சொன்னால் அந்த பொருள்கள் பல விதத்துல அழிவு வரும். ஒன்று நெருப்பால் அழிவு வந்துடும், நெருப்பு முடிச்சுட்டு எரியும். அல்லது நோய் தேவையில்லாமல் கேன்சர் அது இதில் டூரிசம் ஏதாவது வந்து அதில் செலவு செய்ய வேண்டியிருக்கிறோம். அல்லது அரசாங்கத்தால் என்ன செய்வாங்க, அந்த ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, அரசாங்கத்தால் ஏற்படும். அல்லது வெள்ளத்தால் வெள்ளம் போது என்ன செஞ்சால் நாசம் பண்ணி விட்டுரும். அல்லது திருடு திருடு போய் என்ன செஞ்சிடும், நாசமாக போயிடும். இப்படியாக பலவிதமான வழிகளில் நாம் ஜக்காத்து கொடுக்காவிட்டால் ஜக்காத்து கொடுக்காத பொருள் எந்த பொருள் சேர்ந்திருக்கிறதோ அந்த பொருளையும் சேர்த்து அதை அழித்து விடும், ஹலாக்காக்கிவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும் என்று ஹதீஸ் வருகின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சதகத்து சிர்ரி துத்ஃபி கலபுர் ரப்பி, ரகசியமா நாம் சதகா செய்தால் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து நாம் தடுக்கப்படுகின்றோம், கோபத்திலிருந்து நீங்குகின்றோம். இப்போ சதகத்துல் அலானியத்தி, பகிரங்கமாக சதகா செய்தாலும் ஜுன்னத்து மினன்னார், நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்படும். அசதகத்துல ததுஃபு சபீன பாபம் மின சூயி, சதகா செய்வதனால் எழுபது கெட்ட விஷயங்கள் நீக்கப்படுகிறது, தீங்குகள் அகற்றப்படுகிறது. தசத்தகோ வலோ பிஷிக்கி தம்ரத்தின் ஃபைலம் தஜிது ஃபபி கலிமத்தின் தய்யிபா, பேரித்தங்கனியுடைய ஒரு சிக்கு ஒரு துணுக்காவது நீங்க கொடுத்து நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை கொடுக்க முடியாவிட்டால் யாசனை திட்டாதீங்க, ஏப்பா உனக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படின்னு திட்டாதீங்க. யார் வந்தாலும் திட்டுறதுக்கு நம்ம அனுமதி இல்லை. ஃபபி கலிமத்தின் தையிபா, நல்ல வார்த்தை சொல்லி அவரை சாந்தப்படுத்திட்டு போங்க. நம்மளை மாதிரி அவர் ஒரு மனிதர், ஏதாவது விஷயத்துல அவங்க இந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக, அந்த நிலையை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. இருக்கக்கூடிய மக்களும் எல்லா மக்களும் எல்லோரும் நாம் தர்மங்கள் செய்து அதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த இரண்டாவது பத்தில் அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய குற்றங்களை மன்னித்து நம்முடைய நோன்பை பரிபூர்ணமான முழுமையான நோன்புகளாக அமல்களாக அல்லாஹ் கபூல் செய்வானாக.